Jesus in Me Ministries சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். உயிர்ப்பிக்கும் வார்த்தை நிகழ்ச்சி மூலியமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் ஆண்டவர் உங்களோட பேசுகிறதான வார்த்தை சங்கீதம் தொண்ணூத்தொன்று பதினாலு. அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவஜனமே, நீங்கள் கர்த்தருக்கென்று வைராகியமாக வாஞ்சையாக இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுடைய வாஞ்சையை பார்த்து இன்றைக்கு உங்களை விடுதலையாக்க கர்த்தர் அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கு அற்புதத்தின் நாள். நிச்சயமாக சொல்கிறேன், கர்த்தர் இன்றைக்கு உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப் போகிறார். அந்நிய கண்கள் எல்லாம் சொந்த கண்களை காணும்படியாக தேவனாய கர்த்தர் இந்த நாளில் உங்களுக்கு ஒரு உயர்வை கட்டளையிடுவார். உங்களை உயர்ந்த ஸ்தானத்தில் கர்த்தர் உங்களை கொண்டு போய் நிப்பாட்டுவார் பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களோட பொருளாதார முடக்கம் உங்களிடத்துல இருக்காது, உங்களோட கடன் உங்களிடத்துல இருக்காது, உங்களுடைய எல்லா விதமான போராட்டமும் எதுவுமே உங்கள் வீட்டில் இருக்காது பாருங்கள். உங்கள் வீட்டில் எதெல்லாம் குறைவாக இருக்குதோ அதெல்லாம் நிறைவாக கர்த்தர் பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தர் உதவி செய்வார் பாருங்கள். யோசேப்பின் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சகோதரால் வெறுக்கப்பட்டு எகிப்து தேசத்தில் அடிமையாக விற்கப்பட்ட யோசேப்பு எகிப்து தேசத்தை பஞ்சத்திலிருந்து காப்பாற்றும்படியாக அந்த தேசத்தில் ஒரு அதிகாரியாக கர்த்தர் வைக்கும்படியாக கர்த்தர் நியமனம் பண்ணினார் பாருங்க. அவனுக்கு வைக்கப்பட்ட சோதனைகள் எல்லாவற்றிலும் இருந்து பிசாசனால் அவன் சோதிக்கப்பட்டான் நிறைய காரியங்களில். ஆனால் அந்த சோதனைகள் எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் அவனை விடுதலையாக்கி அவன் தான் செஞ்சதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், கர்த்தரிடத்துல வாஞ்சியாக இருந்தான். அந்த வாஞ்சியை கர்த்தர் பார்த்து அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்தார். எகிப்து தேசம் முழுவதும் பஞ்சத்திலிருந்து தப்பிக்கிறதற்கு அந்த யோசேப்பை கத் கர்த்தர் ஒரு அதிகாரியாக எகிப்திலே நியமனம் பண்ணினார். பார்வோன் நியமனம் பண்ணலை, கர்த்தர் நியமனம் பண்ணினார். காரணம், அவன் கர்த்தரிடத்துல வைத்த வாஞ்சை. இன்றைக்கு நீங்கள் கர்த்தரிடத்துல வாஞ்சியாக இருக்கிறீங்களா? கவலையப்படாதீங்க. இந்த நிமிஷத்தில் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். நீங்கள் இழந்துட்டீங்களா, உங்கள் வேலையே போயிடுச்சா, கவலைப்படாதீங்க. உங்களை தேடி வேலை வரும்படியே கர்த்தர் செய்வார். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான ஒரு சம்பளத்தில் கர்த்தர் உங்களை உட்கார வைப்பார் பாருங்கள். கர்த்தர் என்றைக்குமே கேட்டது மட்டும் கொடுத்து பழக்கம் இல்லை, கேட்டதற்கு மேலே கொடுத்து தான் அவருக்கு பழக்கம். கர்த்தர் இடத்துல வாஞ்சியாக இருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களோட பேசியிருக்கிறார். நிச்சயம் நம்புங்க, ஜெபிங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஆமென்.